சேதமடைந்த பயிர்கள் அனைத்திற்கும் விரைவில் உரிய நிவாரணம் வழங்கப்படும் என வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran உறுதி. virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள பயிர்களை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் K K S S R Ramachandran நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மழை பாதிப்புகள் குறித்து அமைச்சர் கேட்டறிந்தார். அருப்புக்கோட்டை சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் பதினைந்தாயிரம் ஹெக்டேர் அளவு மக்காச்சோளம், கம்பு, பருத்தி உள்ளிட்ட பயிர்கள் பயிரிடப்பட்டுள்ளன. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பாதிப்பில் இந்த பயிர்களில் சுமார் ஏழாயிரம் ஹெக்டேர் அளவு பயிர்கள் மழை நீரில் மூழ்கி சேதம் அடைந்துள்ளன. இந்நிலையில் இன்று பாலவநந்தம் பகுதியில் மழை வெள்ளத்தால் சேதமடைந்துள்ள பயிர்களை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துணை அமைச்சர் K K S S R Ramachandran நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது விவசாயிகள் சேதமடைந்த பயிர்களை அமைச்சரிடம் எடுத்து காட்டினர். அதனைத் தொடர்ந்து அருப்புக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பயிர் பாதிப்பு குறித்து விவசாயிகள் தங்களது குறைகளை தெரிவிப்பதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் தலைமையில் அமைச்சர் K K S S R Ramachandran முன்னிலையில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விவசாயிகள் தங்கள் பகுதியில் சேதமான பயிர் சேத விவரங்களை அமைச்சரிடம் எடுத்து கூறினர். மேலும் ஏராளமான விவசாயிகள் கோரிக்கை மனுக்களையும் வழங்கினர். அப்போது விவசாயிகளிடம் பேசிய அமைச்சர், முதலமைச்சர் உத்தரவின் பேரில் பாதிக்கப்பட்டுள்ள பயிர்கள் அனைத்து பார்வையிட்டு பயிர் பாதிப்புகள் குறித்து கணக்கிடப்பட்டுள்ளதாகவும் அனைவருக்கும் உரிய நிவாரணம் வழங்கப்படும் எனவும் உறுதியளித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் K K S S R Ramachandran, Aruppukottai ஒன்றியத்தில் பயிரிடப்பட்டுள்ள பயிர்களில் பாதி அளவு பயிர்கள் மழை வெள்ளத்தால் சேதமடைந்துள்ளது. குறிப்பிட்ட காலத்திற்குள் விரைவாக நிவாரணம் வழங்க முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளார். அதற்கான பணிகளை செய்து வருகின்றோம். பயிர் காப்பீட்டு நிவாரணம் என்பது வேறு, மழை வெள்ள நிவாரணம் என்பது வேறு என கூறினார். மேலும் நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பில் இருப்பதால் இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. விரைவில் ஆக்கிரமிப்புகளை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறினார்.
பதினேழு பதினெட்டு தினங்களில் பெய்த மக மிகப்பெரிய மழை virudhunagar மாவட்டத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கண்மாய்கள் உடைந்திருக்கிறது, பயிர்கள் நாசமாயிருக்கிறது. நெல் பயிர், உளுந்து, பருத்தி, மக்காச்சோளமெல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடங்களெல்லாம் நானும் மாவட்ட ஆட்சித்தலைவரும் உங்களுக்கு பார்வையிட்டு விவசாயிகள் மத்தியிலே மனுக்களை வாங்கி அவருக்குரிய நஷ்டஈடு வழங்குவதற்கு வேண்டிய அந்த பணிகளை இன்றைக்கு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
பதினேழு பதினெட்டு மழை பெய்த நேரத்தில் நான் அங்கே தென்காசியில் இருந்த காரணத்தால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அரசாங்கத்தின் சார்பாக இந்த பணியெல்லாம் செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு விவசாய மத்தியிலே மனுக்களை வாங்கியிருக்கிறோம். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் சொன்னால், நம்முடைய அருப்புக்கோட்டை ஒன்றியத்தில் மட்டும் பதினையாயிரம் ஹெக்டேர் வந்து விவசாயம் நடந்திருக்கிறது. அதில் ஏழாயிரம் ஏக்கர் வரைக்கும் இன்றைக்கு சேதமடைந்திருக்கிறது.
மைக்கு கீழே இருக்கு,
அதற்குரிய நஷ்டம் நஷ்டஈடு வழங்குவதற்கு வேண்டிய அந்த பணிகளை, கணக்கீடு பணிகள் எல்லாம் அரசு அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
கீழே இருக்குங்களா?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அதை மேற்பார்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கத்து வருகிற நேரத்தில் விரைவில் நஷ்டஈடு வழங்க வேண்டிய அந்த பணிகளை நம்முடைய முதலமைச்சர் வழங்க வருகிறார்கள். முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால் அதை உடனே கணக்கெடுத்து குறிப்பிட்ட காலத்திற்குள், நீண்ட நீண்ட காலம் தள்ளிவிடாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள்ளாக அந்த பணிகளை முடிக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
கீழே இருக்கா?
அந்த பணியின் வாயிலாக, அந்த அந்த உத்தரவின் வாயிலாக அந்த பணிகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ நஷ்டஈடுங்கிறது வந்து பயிர் காப்பீடு பண்ணியிருப்பாங்க. இப்போ பயிர் காப்பீட்டு நிறுவனம்னு ஒரு இழப்பீடு தரும். இப்போ இந்த இதில் வந்து தமிழக அரசு சார்பாக தனியாக ஒரு நிவாரணம் வருமா, இல்லை அந்த நிவாரணம் மட்டும்?
அது வேற, இது வேற, ரெண்டு தனி பயிர் காப்பீடு வேற, நஷ்டீடு வேற, ரெண்டு வேற வேற.
சரிங்க சார். இப்போ நூற்றி பத்து ஏக்கருக்கு கீழே உள்ள கம்மாய்கள் வந்து பிடபிள்யூடியில் இல்லாமல் யூனியனில் இருக்குது. இப்போ உடஞ்ச கம்மாய் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ பந்தக்குடியாக இருக்கட்டும், கட்டங்குடியாக இருக்கட்டும், நூற்றி பத்து ஏக்கருக்கு கீழே உள்ள கம்மியாக இருக்குது.
You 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 யூனியன் கம்மா
அப்போ தூர்வாரப்படலை, இந்த உள்ள மரத்து கால்வாய் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குன்றனால உடஞ்சி போயிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை?
இல்லை, இனிமேல் வந்து யூனியன் கம்மாயிலெல்லாம் தூர்வாடுறதுக்கு வேலை செய்யலாம். இந்த ஆக்கிரமிப்பு எடுக்க போனால் ஆக்கிரமிப்பு எடுக்க சொல்கிறது ஒரு சாரார் விவசாயிகள், ஒரு சாரார் விவசாயிகள் அதை எடுக்கக்கூடாதுன்னு விவகாரம் பண்ணுறது அவங்க தான் பண்ணுறாங்க.
மைக்கு கீழே இருக்குங்கப்பா,
எல்லாருமே ஒத்து இருந்தாங்கன்னா இந்த ஆக்கிரமிப்பு எடுக்கிறது எங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை.
கீழே இருக்குடா மைக்கு.
வருவாய்த்துறையிலிருந்தோ இல்லை உள்ளாட்சித்துறையிலிருந்தோ எடுக்கிறது பெரிய பிரச்சனை இல்லை. ஆக்கிரமிப்பு தான் மெயின் காரணம். இன்றைக்கி இன்றைக்கி இவ்வளோ பெரிய சேதாரத்துக்கு காரணமே நம்ம நம்ம மாவட்டத்தில் வந்து ச இவ்வளோ சேதாரத்துக்கு காரணமே ஆக்கிரமிப்பு தான். அதை எடுக்க வேண்டிய வேலையில மிக விரைவில் நாங்கள் பணிகளை தொடங்குவோம்.
சரி சார். இப்போ வெள்ளத்தில்.